சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் விவரங்களை தாக்கல் செய்யாவிட்டால் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யும் ஆபத்து இருப்பதை தமிழக அரசு உணர வேண்டும். தமிழக அரசு நினைத்தால் 2024ஆம் ஆண்டுக்குள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடிக்க முடியும். ஆசிரியர்கள் மற்றும் வருவாய்த்துறை பணியாளர்களை இணைத்து இந்த பணியில் ஈடுபடுத்தினால் 7.64 கோடி தமிழக மக்களின் சாதிவாரி கணக்கெடுப்பை 45 நாட்களில் நடத்தி முடிக்க முடியும். இதற்காக அதிகபட்சம் சுமார் 500 கோடி கூட செலவாகாது. எனவே இனியாவது பொறுப்பை உணர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த அரசு முன்வர வேண்டும். முன்வருமா? இரண்டாவது, அதிகாரத்தில் சமூக நீதியும் ஒடுக்கப்பட்ட மக்களை அடக்கி ஆளும் திமுகவும் தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் கடந்த 40 ஆண்டுகளில் முதன்முறையாக பட்டியலினத்தைச் சேர்ந்த முனைவர் கோவி செழியன் என்பவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார்.